இந்து முன்னணி சார்பில் madurai சுற்றுச்சாலை அம்மா திடலில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முருக பக்தர்களின் ஆன்மீக மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டு வளாகத்தில் அறுபடை வீடுகளின் மாதிரி கோவில்கள் அமைக்கப்படுகிறது. அதில் அறுபடை வீடுகளிலிருந்தும் வேல் கொண்டு சென்று பிரதிஷ்டை செய்ய திட்டமிட்டுள்ளனர். இந்துக்கள் மத்தியில் இது பெரிய எழுச்சியை ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக சென்னிமலையில் தொடங்கி திருப்பரங்குன்றத்தில் மையம் கொண்டு தற்போது madurai யில் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு முடிவுரை எழுதப்படுகிறது என மக்கள் மத்தியில் பேசப்படுகிறது. அதே நேரம் அறுபடை வீடுகளின் மாதிரி கோவில்கள் அமைக்க போலீசார் அனுமதி தர மறுத்துள்ளனர். madurai யில் நடக்கும் முருக பக்தர்கள் மாநாடு திமுகவை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பகுத்தறிவு பேசுகிறோம் என கூறி இந்து மதத்தை மட்டும் குறிவைத்து விமர்சனங்கள் வைத்து வருபவர்கள்தான் திமுகவினர். சமூக நீதி அரசு ஏன் வாய்கிழிய பேசும் முதல்வர் ஸ்டாலின் அரசு இந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவிக்க மாட்டார், ஆனால் மற்ற மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவிப்பார். இந்த நிலையில்தான் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறும் வளாகத்தில் அறுபடை வீடுகளின் மாதிரி அமைக்க காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இதனிடையே முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறும் வளாகத்தில் அறுபடை வீடுகளின் மாதிரி அமைக்க அனுமதி மறுக்கப்பட்டதை ரத்து செய்ய கோரி இந்து முன்னணி சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி, முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறவுள்ள இடத்தில் ஏற்கனவே பல மாநாடுகள் நடைபெற்றுள்ளன. தற்போது அனுமதி மறுப்பது ஏன்? அறுபடை வீடுகளின் மாதிரி அரங்கு அமைத்து வழிபாடு நடத்துவதற்கு அனுமதி மறுக்க போலீசார் கூறும் காரணங்கள் ஏற்புடையதாக இல்லை. போலீசார் நடுநிலையுடன் செயல்பட வேண்டும், அரசியல் சார்புடன் செயல்படக்கூடாது என கண்டனம் தெரிவித்தது. மனு குறித்து madurai மாநகர் காவல் ஆணையர் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும், விசாரணையை ஒன்பதாம் தேதிக்கு தள்ளி வைக்கிறோம் என்று உத்தரவிட்டார். மீண்டும் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது தமிழக காவல்துறைக்கு பல்வேறு கேள்விகளை எழுப்பியது நீதிமன்றம். முருகனின் அறுபடை வீடுகளின் மாதிரிகள் அமைக்கப்பட்டு வழிபட ஆகம விதிகள் அனுமதிக்கிறதா என கேள்வி எழுப்பினார். அதற்கு மனுதாரர் தரப்பில் ஆகம விதிகளின்படியே அறுபடை வீடுகளின் மாதிரிகளை அமைத்து வழிபாடு நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது என பதிலளிக்கப்பட்டது. முருக பக்தர்கள் மாநாட்டில் எவ்வளவு பேர் கலந்து கொள்கின்றனர் என்பது குறித்த விவரங்களை வழங்கினால்தான் போலீசார் உரிய பாதுகாப்பு வழங்க முடியும். எனவே மாநாட்டுக்கு அனுமதி கோரிய பிரதான மனு தொடர்பாக போலீசார் கேட்டுள்ள கேள்விகளுக்கு சரியான விளக்கத்தை மனுதாரர் அளிக்க வேண்டும் எனவும் அதன் அடிப்படையில் போலீசார் இரண்டு நாட்களில் முடிவெடுத்து நீதிமன்றத்திற்கு தெரிவிக்க வேண்டும். மாநாட்டு வளாகத்தில் அறுபடை வீடுகளின் மாதிரி கோவில்களை அமைப்பதற்கான பணிகளை மேற்கொள்ளலாம், ஆனால் பூஜைகள் செய்யக்கூடாது என உத்தரவிட்டு விசாரணையை ஜூன் பதிமூன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்தனர். முருக பக்தர்கள் மாநாடு நடத்துவதற்கு திமுக அரசு பல்வேறு தடைகளை போட்டு வருகிறது. குறிப்பாக இந்த மாநாடு தமிழகத்தில் பெரிய திருப்பு முனையாக அமையும். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக உள்ளது. குறிப்பாக உளவுத்துறை சரியில்லை, போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்திருக்கிறது. இந்துக்களை ஒன்றுபடுத்துவதற்காக இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் இந்துக்களுக்கு விரோதமாக பேசுபவர்கள் காணாமல் போவார்கள் என இந்து முன்னணியும் கூறியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.